Hi bro, உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் சரண், திருச்சியிலேருந்து வரேன்.
அப்படியா ப்ரோ, சென்னை இங்கே ஒரு ட்ரிப்பாக வந்து சூப்பர்.
ஷாப்பிங்காக வந்திருக்கேன்.
என்ன கல்யாணமா?
ஆமாம் ப்ரோ.
உண்மையாவே வா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அண்ணன் கல்யாணம்.
அண்ணன் கல்யாணம் அவ்வளோதான். அண்ணனுக்கு செலவு பண்ணுறோமோ இல்லையோ, நமக்கு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கணும். அதானே இங்கேயும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, it's global ஃபார்முலாங்க. ஓகே, ஸோ வந்து நான் இப்போ நம்ம எப்போதுமே சாட்டர்டே சண்டேக்காக வெயிட் பண்ணுவோம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அந்த Monday Morning ஆஃபீஸ் போகிற அந்த கடுப்பு இருக்கே, அது உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்கும்?
சரியான கடுப்பு தான் ப்ரோ. ஆனால் வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும்.
போனாதான் ஜோறு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க.
அண்ணன் கல்யாணம்னு சொல்லி லீவ் போட்டு மண்டே வந்துட்டேன் இன்னைக்கு.
என்ன கல்யாணத்தை யூஸ் பண்ணி மண்டேலேருந்து தப்பிச்சிருக்காரு இவர். ஓகே ப்ரோ, வேற அன்னைக்கு வந்து ஒரு மூட் இருக்கும்ல, ஒரு சில பேர்லாம் போட்டு யாராவது அடிக்கணும் போல இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த Monday Morning?
ஆமாம் ப்ரோ, அடிக்கணும் போல தான் இருக்கும். பட் அடித்தா வேலை போயிடும், மேனேஜர் அடித்தா.
மேனேஜர் ஏதோ பண்ணியிருக்காருன்ட்டு பயங்கர காண்டில் இருக்கிறாரு. ஓகே, இப்போ ஒரு சில இந்த ஆல்டர்னேட்டிவ் ஐடியா இருக்கும்ல, இப்போ ஒரு சில கண்ட்ரிலலாம் வந்து ஒரு 2 நாள் தான் ஒர்க் சொல்லுவாங்க, 3 நாள் தான் ஒர்க் சொல்லுவாங்க, மற்ற நாள்லாம் லீவ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதாவது ஐடியா கொடுக்கணும்னா?
ஃபுல்லாகவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டு வந்து மாதத்தில் ஒரு தடவை ஆஃபீஸை பார்த்துட்டு போகணுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக எப்பயாவது ஒரு நாள் மட்டும் வந்துட்டு போங்க, ஏதாவது ஃபன் ஃப்ரைடே மாதிரி. மற்றபடி ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துட்டா நல்லா இருக்குன்றீங்க. Super bro, thank you bro, thank you so much. நேர்களே, நிகழ்ச்சியுடைய முதல் சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்துருச்சுங்க. இந்த வாரம் என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றதான் சொல்ல போறேன். நம்ம வந்து நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பிரம்மாண்டமான படைப்பான நம்ம சூர்யா அவர்களுடைய கங்குவா படம் உலகம் எங்கும் ரொம்ப சூப்பராக ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஸோ இந்த வாரம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு படம் போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அதுவும் நம்ம சூர்யா சாருடைய படம், நம்ம ஒரு தமிழ் படம், பெருமைக்குரிய ஒரு 3D வடிவத்தில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கங்குவா படத்தை தியேட்டரில் போய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் சார், உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
பிரசன்னா, நம்ம சிங்கப்பூர்லேருந்து வரோம்.
Super sir, welcome to Chennai. உங்கள் பேருங்க?
அனுஷ்கா, நான் சிங்கப்பூர்லேருந்து இருக்கேன்.
ஓகே, உங்கள் பேர் ப்ரோ?
நான் காஷ்யப், நானும் சிங்கப்பூர்லேருந்து வரேன்.
Super sir. இப்போ இந்த எபிசோடில் ஒரு குளோபல் பிரச்சனையை தான் வந்து அணுகிறோம். என்னன்னா, நம்ம வந்து சாட்டர்டே சண்டே நல்ல வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுவோம். மண்டே அந்த ஆஃபீஸ்க்கு போகிற அந்த ஒரு மார்னிங் இருக்குல்ல, இவ்வளோ கஷ்டத்தோடு போவோம். அந்த மாதிரி டைமில் என்ன நீங்கள் சொல்லிட்டு மனசை தேத்திட்டு ஆஃபீஸ் போவீங்க?
இது வந்து ஒரு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். யூஸ்வலி என்னன்னா, இப்போ ஐடியில் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் வேலையெல்லாம். ஸோ மண்டே போகிறது வந்து first of all you are doing the work for the family. So அதுவே ஒரு மோட்டிவேஷன். குழந்தைகள்லாம் இருக்காங்க, அது மோட்டிவேஷன் இருக்கும்.
இதுக்கு வந்து மேபி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா கொடுக்கணும்னு நினச்சா என்ன பண்ணுவீங்க?
ஆல்டர்னேட்டிவ் ஐடியான்னு
சும்மா அந்த மாதிரி வீக்கெண்ட் முடிச்சுட்டு மண்டே ஆஃபீஸ் போகிறதே கடுப்பாக இருக்குது, மேபி ஏதாவது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையாக வச்சுக்கலாம் அப்படின்ற பிளான்லாம் என்னைக்காவது தோணியிருக்கா? ஒரு 3 டேஸ் வீக்கெண்டாக வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக எனக்கு வந்து short work week is always good, ஓகேவா? ஆனால் எஸ்பெஷலி அது வந்து it depends on industry. ID செக்டர்னா 4 day work week அந்த மாதிரி போகலாம், 4.5 டே கூட போகலாம். ஆனால் இந்த சர்வீசஸ் செக்டர்லாம் அது கொஞ்சம் கஷ்டம். So but definitely 4.5 day, 4 day is very very good for everyone. ஆமாம், கண்டிப்பாக மோர் டைம் வித் ஃபேமிலி. இப்போது மென்டல் வெல்னஸ்க்கும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேமிலி டைமும் you can spend a lot of time. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப பயங்கர சென்சிபிளாக சொன்னீங்க. ஏய், நீ வந்து ஸ்கூல் போவல்ல, ஒரு பயங்கர ஹாலிடேஸ்க்கு அப்புறமா அந்த Monday Morning ஸ்கூலுக்கு போகிறப்போ உனக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு வந்து ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஏன்
எதுக்குடா என்ன ஸ்கூல் சேர்த்தாங்கன்னு கடுப்பாக இருக்கும் அப்படின்றான்.
அப்படிதான் இருக்கும். எனக்கு என்னோட விடுமுறை முடிஞ்ச பிறகு எனக்கு பள்ளிக்கு போக அந்த மூடு இல்லையே, அதனால என்ன
இவ்வளோ தூய தமிழ்ல அவன் சொல்றான், எனக்கு அந்த மூடே இல்லையே அப்படின்றான்.
ஆமாம். ஆனால் நான் வந்து இன்னும் போவேன். ஏன்னா பள்ளிக்கு வந்து கட்டுறதுக்காக தான் செல்வோம். அதனால என்னோட மனத்தை எல்லாம் அடக்கி வச்சு பள்ளிக்கு போகிறேன்.
கியூட்ரா நீ. இது இவ்வளோ தூய தமிழ்ல ஒருத்தன் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் பார்த்ததே இல்லைங்க. அதுக்காகவே வந்து ஒரு பெரிய கை கொடுக்கணும்டா உனக்கு, சீரியஸ்லி.
எனக்கு வந்து சில சில நேரங்களில் வந்து கொஞ்சம்
யாரையாவது தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணும்.
அப்படிதான்.
சூப்பர்ரா. நீ எத்தனாவது படிக்கிற?
ஓ, அடுத்த வருஷம் 10வது கிரேட்.
அடுத்த வருஷம் 10வது, 10th. சூப்பர்ரா, செம செம. இவன் தாங்க winner of this episode. Okay, தேங்க்யூடா, thank you so much, thank you. Okay, ஹாய்ங்க, உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
ஆர்த்தி, போக் ரோட்.
மறந்துட்டீங்க போல, எங்கே இருக்கீங்க?
ஆமாம்.
யோசிச்சு யோசிச்சு சொல்கிறாங்க இருக்கிற ஏரியாவை. இப்போ வந்து எல்லாருக்குமே இந்த வீக்கெண்ட் எப்படா வரும்னு சொல்லி ஒரு எதிர்பார்த்துட்டே இருப்போம். சாட்டர்டே சண்டே முடிஞ்ச உடனே இந்த மண்டே ஆரம்பிக்கிறப்போ ஒரு கடுப்பு இருக்கும்ல, தூங்கி எந்திரிக்கிறப்ப. அப்போ என்ன பண்ணுவீங்க? என்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு அந்த கடுப்பு?
அதுவா, காலையில் நான் வேறு மார்னிங் ஷிஃப்ட்டா, காலையில எழுந்துக்கும் டைம் ஆயிடுச்சா, காலையில் ஆயிடுச்சாச்சு, ஏந்துக்கணுமே. அங்கே போயிட்டு நல்லா தூக்கமாக வரும். ஏன்டா மண்டே ஆயிடுச்சு.
தூங்கிடுவீங்க ஆஃபீஸில் போயிட்டு?
தூங்கல மாட்டேன், யோசிச்சுட்டே உக்காந்துருப்பேன். ஐயோ மண்டே ஏன் வந்துச்சு, இந்த மண்டே வராமலே இருந்திருக்கலாமே,
சார் கடவுள் ஏன் இந்த மண்டேவை படைச்சாரு, ஏன் இந்த மண்டே வந்துச்சு என் வாழ்க்கைக்குள்ள அப்படின்னு
வேலை செய்யணுமா அப்படின்னு இருக்கும். எதுக்கு நம்ம வேலை செய்யணும், கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக உட்காருவோம் அப்படின்னு தோணும். அப்புறம் டைம் எப்போ ஆகும், டைம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. டைம் ஆயிடுச்சா, 2 o'clock ஆயிடுச்சா, வீட்டுக்கு போகலாமா, அப்படியே செக் பண்ணிவிட்டு
வேலை செய்வீங்களா மாட்டீங்களா?
லைட்டாக செய்வேன்.
பார்த்துக்கோங்க, எந்த ஆஃபீஸில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் மேனேஜர் ப்ளீஸ் see this.
மாட்டேங்க, அதனால நான் தைரியமாக பேசுவேன்.
ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா? ஓகே, இந்த மாதிரிலாம் வந்து வாரத்துக்கு ஒரு 5 நாளும் சண்டேவாக இருக்கணும்லாம் யோசிச்சிருக்கீங்க?
யோசிச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, சண்டேவாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கன்னா வெளியே போகலாம், வீட்டில் இருக்கிறத விட வெளியே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அந்த மாதிரி.
Super, best. நேர்களே, எபிசோடோட அடுத்த சினிமா அப்டேட் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மல்டி டேலண்ட்டை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து சூர்யா 45க்காக டைரக்டராக தன்னை தயார்படுத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் லீடாக நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் நடிச்சிருக்கிற சொர்க்கவாசல் அப்படின்ற ஒரு படம் நவம்பர் 29 அன்னைக்கு தியேட்டரில் வந்து வெளியாக போகுது, உலகமெங்கும் பிரம்மாண்டமா. ஹேங்க, உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
I'm Doctor Sangeetha from Trichy.
டாக்டரா? ஓ, ஹேங்க டாக்டர். என்ன ஸ்பெஷலிஸ்ட் நீங்கள்?
நான் ஜென்ரல் எம்பிபிஎஸ் தான்.
ஜென்ரல் எம்பிபிஎஸ். இப்போ அடுத்து நீட்டுக்காக ரெடி பண்ணுறீங்க?
இல்லை, அப்படி இல்லை, நான் பிஸ்னஸ் அண்ட் ரெண்டும் இது பண்ணி பார்த்துட்டு இருக்கனால.
ஓ, அது வேறையா? அப்போ உங்ககிட்ட கேட்க வேண்டிய கரெக்டான கொஸ்டின் தான் இது. இப்போ நம்ம எப்போதுமே அந்த வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் ஒரு ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு இந்த சாட்டர்டே சண்டே வந்தால் நம்ம கொஞ்சம் ஜாலியாக ஆகிக்கலாம், ரெஜுனேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த மண்டே வரப்போ ஒரு கடுப்பு இருக்கும்ல, அந்த கடுப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்கள் ஃபீல்டில்?
I think எங்கள் ஃபீல்டுக்கு வந்து there's no Saturday, Sunday or Monday. எங்களுக்கு எல்லா நாளுமே ஒன்று தான்.
என்ன ஏஞ்சி ஓடணும் அப்படின்னு
ஈவன் ஆன் my wedding கூட எனக்கு அன்னைக்கு கூட ஒரு நாள் தான். I mean, I can put some other staff instead of மீன்ட்டு. மற்ற ஜாபில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அன்னைக்கு சாட்டர்டே சண்டே என்ன பண்ணுவேன்னா, நான் மோஸ்ட்லி பேஷண்ட்ஸே அந்த டைமில் வர வேணாம் அப்படி தான் யோசிப்போம். ஏன்னா ஒர்க்குக்கு போகிற எல்லாருமே அந்த 2 நாளாவது ஹாப்பியாக வீட்டில் இருக்கட்டும். அதனால் மோஸ்ட்லி எனக்குமே பேஷண்ட்ஸ் அந்த டைமில் வரக்கூடாதுன்னு பிளான் பண்ணுவோம். Not for me, எல்லா ஜாபும் போகிறவங்களுக்காக சொல்கிறது. அண்டு எல்லாருக்குமே இந்த ஃபேமிலி கொஞ்சம் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கவங்களுக்கு it's fine எல்லா மண்டேவும். கொஞ்சம் ஃபேமிலி டிபெண்ட்டாக இருக்கவங்களுக்கு, கொஞ்சம் சென்சிட்டிவான இமோஷ்னலான பீப்புளுக்கு எல்லாமே வந்து Monday Morning. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஸ்கூல் டைமில் தான் மண்டே வரது அப்படின்ற ப்ரொஃபஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எல்லா நாளுமே ஒன்று தான்.
அந்த ஒரு கடுப்பு இருக்கும். வந்து இவங்க ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி சொன்னாங்க. நம்ம எல்லாரும் அந்த வீக்கெண்டில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்காகவே என்னால் எதுவும் கொடுக்க முடியல, எங்கள் டேரக்டர் கொடுப்பாங்க. ஓகேவா? தேங்க்யூங்க. So nice of you. Chennai கிளைமேட்டே அருமையாக இருக்கு நேர்களே. கிட்டத்தட்ட ஒரு புயலுக்கு நடுவில் உங்களை திருப்திப்படுத்தணுன்றதுக்காக என் சேஃப்டி கூட பார்க்காம நானும் எங்கள் டீமும் வந்து இந்த எபிசோடு உங்களுக்காக ஷூட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியுடைய அடுத்த சினிமா அப்டேட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, அமரன் படம் வந்து ஒரு super duper blockbuster hit ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இன்னும் பார்க்காதவங்க சீக்கிரம் போய் பார்த்துருங்க. இப்போ தேட்டரில் பார்த்து அழுது பயங்கர எமோஷனலாக ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த டேரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் அடுத்து யாரை வச்சு டேரக்ட் பண்ண போறா அப்படின்றது விஷயத்தை கேட்டிங்கன்னா பயங்கர எக்ஸைட்டட் ஆகுவீங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இந்த இந்தியாவுடைய ப்ரைடாக இருக்கக்கூடிய தனுஷ் அவர்களை வச்சு தான் ராஜ்குமார் பெரியசாமி அமரனுடைய வெற்றியை தொடர்ந்து ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ண போறாரு. இதனுடைய அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நேர்களே, இந்த எபிசோடு உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும் நாங்கள் வந்து நம்புறோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான இளமை இது இதோ எபிசோடில் மீண்டும் அடுத்த வாரம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Karthik Ramadri. Tata, bye bye.